Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம், டெட் பேப்பர் டூவோட முக்கிய தமிழ் ஆயிரம் கேள்விகள் பார்க்க போகிறோம். இது பார்ட் இரண்டு வீடியோ. இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் T N TET தமிழ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை செக் பண்ணி பாருங்கள். சோசியலுக்கான வீடியோவும் போட்டிருக்கோம். சோசியல் ஸ்டூடெண்ட்ஸ் அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. சயின்ஸ்க்கு வீடியோ ரெடி ஆகிட்டே இருக்குது, உங்களுக்கு சீக்கிரமாக வீடியோ வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அல்லது வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எஸ் அல்லது வீடியோக்கு லைக் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நாங்களும் வீடியோஸ் நிறைய போடுறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த வீடியோவில் ஒரு முப்பது கேள்விகள் இருக்குது. இப்போ இதில் நீங்கள் முப்பது கேள்விகளை தேர்வு மாதிரி எழுதி பார்க்குற அப்படின்றவங்க மார்க் என்ன அப்படின்றத கீழே கொடுங்க. இல்லை இப்போ நான் நான் படிக்கிறேன் அப்படின்றவங்க ஒரு நோட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. இப்போ முதல் கேள்வியை பார்த்தோம்னா, நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது டேஷ். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மொழி. ஸ்கூல் புக்கில் தான் மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டின்ஸ் வரும். முப்பதுக்கு முப்பது எடுக்கிறதுக்கு நம்ம வீடியோ எல்லாத்தையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது டேஷ் மொழி. அடுத்து இரண்டாவது கேள்வி, இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ சேர மரபு. இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? ஆப்ஷன் ஏ சேர மரபு. அடுத்து மூன்றாவது கேள்வி, இரட்டை காப்பியங்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இதுல இரட்டை காப்பியங்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம், மணிமேகலை. திருக்குறள் நாலடியார் அப்படின்றது நம்மளுக்கு என்ன அப்படின்றது போன வீடியோல பார்த்துருந்தோம். போன வீடியோ பார்த்தவங்க அதுக்கான கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. இல்ல தெரியாதவங்க கீழே தெரியலன்னு மென்ஷன் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க இதுக்கான விடை என்னன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்து நான் நான்காவது கேள்வி, இயல் தமிழ் என்பது டேஷ். இயல் தமிழ் அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் எண்ணத்தை வெளிப்படுத்தும். ஆப்ஷன் ஏ எண்ணத்தை வெளிப்படுத்தும். இயல் தமிழ் அப்படின்றது எண்ணத்தை வெளிப்படுத்தும். இசை தமிழ் அப்படின்றது உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடக தமிழ் அப்படின்றது உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டும். நாடகம் பார்க்குறோம், அது நம்மளோட உணர்வுல கலந்து நிறை குறைகளை சுட்டி காட்டுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இசை இசை கேட்டாலே நம்ம உள்ளம் வந்து மகிழ்ச்சி ஆகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இயல் தமிழ் அப்படின்றது எண்ணத்தை வெளிப்படுத்தும். அடுத்து ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் உரைநடை வடிவங்களில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி துளிப்பா. கீழ்கண்டவற்றுள் உரைநடை வடிவங்கள் தவறான துளிப்பா. அப்ப என்னென்ன உரைநடை வடிவம் பார்த்துடலாமா? கட்டுரை, புதினம், சிறுகதை, இதெல்லாம் உரைநடை வடிவங்கள். அடுத்து தமிழில் கவிதை வடிவங்கள் என்னென்ன, அந்த ஸ்கூல் புக் சிக்ஸ்த்துல இருக்கும் இது. உரைநடை வடிவங்கள் என்ன? கட்டுரை, புதினம், சிறுகதை. அதே கவிதை வடிவங்கள் என்னன்னு பாருங்க, செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. அப்ப துளிப்பா அப்படின்றது என்னது? கவிதை வடிவங்கள். கவிதை வடிவங்கள் நாலு இருக்கு, செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா.
அடுத்து ஆறாவது கேள்வி, மல்லி அப்படின்றதோட தாவர இலைப்பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி தழை. மல்லி அப்படின்றது தாவர இலைப்பெயர் தழை. அடுத்து ஏழாவது கேள்வி, கோடை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ அகநானூறு. கோடை அப்படின்ற சொல் என்ன நூல்ல இடம்பெற்றிருக்கு? அகநானூறுல இடம்பெற்றிருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் அடிக்கடி கேட்கிற கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பழமை. தொன்மை அப்படின்னா என்ன பொருள்? பழமை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மா என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. மா அப்படின்ற சொல்லோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி விலங்கு. இது மட்டும் மா அப்படின்ற ஓரெழுத்து சொல்லுக்கு பொருள் கிடையாது. என்னென்ன இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ரிப்பீட்டடா கேட்ட கேட்ட கொஸ்டின். மா அப்படின்றது மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, வயல், அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வண்டு. இதெல்லாம் மா அப்படின்ற சொல்லோட பொருள். இதே மாதிரி கேள்விகள் கேட்கலாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி பதிற்று பத்து. ஊசியை பார்த்தா நம்மளுக்கு பதட்டமா இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் பதிற்று பத்து. அடுத்து பதினோராவது கேள்வி, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணினை நரம்பினால் தைத்த செய்தி கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி நற்றிணை. சுறாமீன் தாக்கியதுனால ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி கூறும் நூல் என்னது? நற்றிணை. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, திருவள்ளுவ மாலை என்ற நூலின் ஆசிரியர். இதுவும் ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின். இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கபிலர். திருவள்ளுவ மாலை என்ற நூலின் ஆசிரியர் யாரு? கபிலர். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, நோயற்ற வாழ்வை தருவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி சுத்தம். சுத்தம் தான் நோயற்ற வாழ்வை தரும். அடுத்து பதினான்காவது கேள்வி, இதுவும் கேட்ட கொஸ்டின், அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி டெட்ல. முகநூல் என்பதனை கலைச்சொல் கேட்டிருக்காங்க. முகநூல் அப்படின்னா என்னன்னா ஆப்ஷன் ஏ ஃபேஸ்புக். அப்போ வாட்ஸ்அப்புக்கு என்ன அப்படின்றது கலைச்சொல் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் கேட்ட கொஸ்டின் தான். முகநூல் அப்படின்றதோட கலைச்சொல் ஃபேஸ்புக். அடுத்து பன்ன பதினஞ்சாவது கேள்வி, அழி என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கருணை. அழி அப்படின்றதோட பொருள் என்ன? கருணை. ஆப்ஷன் பதினாறு, திகிரி என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. திகிரி அப்படின்றது ஆணை சக்கரம். திகிரி அப்படின்றது ஆணை சக்கரம். அடுத்து பதினேழாவது கேள்வி, கழுத்தில் சூடுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தார். இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின். கழுத்தில் சூடுவது என்னது? தார். தார்னா மாலைன்னு பொருள்.
அடுத்து பதினெட்டாவது கேள்வி, காணி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காணி அப்படின்னா இங்க என்ன பொருளை குறிக்குதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ நில அளவை குறிக்கும் சொல். காணி அப்படின்றது நில அளவை குறிக்கும் சொல். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, சித்தம் என்பதன் பொருள். இதுவும் ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின். சித்தம் என்பதன் பொருள் ஆப்ஷன் ஏ உள்ளம். சித்தம் அப்படின்னா உள்ளம். அடுத்து இருபதாவது கேள்வி, நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நன்மை கூட்டல் மாடங்கள். நன்மாடங்கள் அப்படின்றத எப்படி பிரிப்போம்? நன்மை கூட்டல் மாடங்கள். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழும் தேன்மொழியாம் என்ற பாடல் வரிக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நாமக்கல் கவிஞர். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழும் தேன்மொழியாம் என்ற பாடல் வரிக்கு சொந்தக்காரர் யாரு? நாமக்கல் கவிஞர். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கு சரியான ஆப்ஷன் பி வே ராமலிங்கனார். ரா காந்திய கவிஞர் அப்படின்றவர் அழைக்கப்படுறவர் யாரு? வே ராமலிங்கனார். இந்த ராமலிங்கனார் தான் நாமக்கல் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. காந்தியடி கொள்கையினால ஈர்க்கப்பட்டதுனால காந்தியத்தை பின்பற்றியதாலையும் இவர் காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம். அடுத்து இருபத்தி மூணாவது கேள்வி, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யாரு? அதே தான் வே ராமலிங்கனார். அப்போ வே ராமலிங்கனாருக்கு இயற்பெயர் வந்து நாமக்கல், சிறப்பு பெயர் நாமக்கல் கவிஞருக்கு, காந்திய கவிஞருக்கு. காந்தியத்தை ஃபாலோ பண்ணினதுனால இவரை காந்திய கவிஞர்னு சொல்றாங்க. இவர் தான் தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர். அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, நெறி என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வழி. நெறி அப்படின்னா ஆப்ஷன் ஏ வழி அப்படிங்கிறது ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின் தான். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஒப்புமை என்னும் சொல்லின் பொருள் தருகன்னு கேட்டிருக்காங்க. ஒப்புமை சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி இணை. ஒப்புமை அப்படின்னா இணை. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் யார்? இந்த பகுத்தறிவு கவிராயர், நாமக்கல் கவிஞர் இதெல்லாம் கொடுத்து பொறுத்து சொல்லுவாங்க. அப்போ பகுத்தறிவு கவிராயர் அப்படின்றவர் யாரு? ஆப்ஷன் ஏ உடுமலை நாராயண கவி. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, பேச்சு மொழியை டேஷ் என்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேச்சு மொழியை ஆப்ஷன் பி உலக வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சு மொழியை என்ன சொல்லுவாங்க? உலக வழக்குன்னு சொல்லுவாங்க. எழுத்து மொழியை இலக்கிய வழக்குன்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க சைட்ல நோட் போட்டு. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் என்ற பாடல் வரி யாருடையது? இதற்கு சரியான ஆப்ஷன் சி பாவேந்தர். அப்ப நாமக்கல் கவிஞர் இதெல்லாம் அவங்களோட இப்ப சிறப்பு பெயர்களை கொடுத்திருக்காங்க. அப்ப நாமக்கல் கவிஞர் யாரு? வே ராமலிங்கனார். பகுத்தறிவு கவிராயர் அப்படின்றது உடுமலை நாராயண கவி. பாவேந்தர் அப்படின்றது பாரதிதாசனை குறிக்கும். புரட்சி கவி அப்படின்றது பாரதியாரை குறிக்கும்.
செந்தமிழை செழுந்தமிழ செய்து வேண்டும் என்று பாடல் வரி யாருடையது? பாவேந்தர். பாவேந்தர்னா யாரு? பாரதிதாசன். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மொழியின் முதல் நிலை பேசுதல் டேஷ் ஆகியவாகும். பேசுறதும் கேட்கறதும் மொழியோட முதல் நிலை. அப்போ மொழியோட இரண்டாம் நிலை என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இந்த வீடியோவோட கடைசி கேள்வி, தமிழ் எழுத்துக்களை எத்தனை வகைகளாக பிரிப்பாங்க? தமிழ் எழுத்துக்களை இரண்டு வகைகளா பிரிக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ இரண்டு வகை. அது என்னென்னு பாத்தீங்கன்னா முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்து எத்தனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முதல் எழுத்து எதுவும் எதுவும் சேர்ந்தது முதல் எழுத்துன்னு சொல்றோம்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? இதெல்லாம் போன வீடியோல பார்த்தோம். ஸோ பார்த்தவங்க தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல மொத்தம் முப்பது கேள்விகள் பார்த்தோம். முப்பது கேள்வி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல எஸ் அப்படின்ற கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு சோஷியல் சயின்ஸ் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ் வேணும்னு உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.